மகனே சிவமணி, ஏண்டா இப்படி பயமுறுத்துற? இந்த இரும்பு கோட்டைக்குள்ளே ஈ எறும்பு கூட நுழையாது. எதற்கு நான் பயப்படுறேன்? பயப்படாத படுத்திருப்பா.
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராத்திரி மணி டொக்குண்டாட்டீங்க. ஓகே.
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகிறேன், இது என்ன நியாயம்?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகிறேன், இது என்ன நியாயம்? உனக்கு கருணை இல்லையா? இதனால் எனக்கு தொல்லையா? நான் ஏங்கி வாடுறேன், உன்னை நினைத்து பாடுறேன், நான் ஏங்கி பாடுறேன்.
உன்னை நினைத்து பாடுறே.
இறைவா என் வாழ்க்கையிலே கடல் வந்த அலை போலே, அலை வந்த நுரை போலே,
கடல் வந்த அலை போலே, அலை வந்த நுரை போலே,
கடல் வந்த அலை போலே, அலை வந்த நுரை போலே, என் வாழ்க்கை இங்கும் அங்கும் அலையுதையா. ஏனோ இறைவா சோதனை தானா, இதனால் எனக்கு வேதனை தானா? இந்த மாற்றங்கள் எல்லாமே எப்போ மாறும்?
இறைவா என் வாழ்க்கையிலே
நான் வாடுகிறேன், இது என்ன நியாயம்? விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா.
விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா.
விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா. இங்கும் அங்கும் அலை மோதும் காலம் என்ன? ஏனோ இறைவா சோதனை தானா, இதனால் எனக்கு வேதனை தானா? இந்த மாற்றங்கள் எல்லாமே போனார்.
இறைவா, என் வாழ்க்கையிலே சோதனை தானா?
ஒரு நாட்டு இளவரசனாக இருந்த நான் சின்னஞ்சிறு வயதுடைய தாயை பிரிந்து இப்ப என்னுடைய தந்தை பிரிந்து விட வேண்டுமா?
மகனே சிவமணி, இதுதான் அந்த இரும்பு கோட்டை.
அப்பா,
அந்த கோட்டைக்குள்ள நீ அமர்ந்து விட்டால் உன் தந்தை நான் உனக்கு துணையா இருக்கிறேன் மகன். படுத்துறங்க.
ஆகட்டும் அப்பா.
மதிவதினாவரி நாடு ராஜேந்திர மன்னன் கோட்டை வந்து அடைந்து விட்டேன். ஆழி என்று சொல்லக்கூடிய நடுக்கடலில் இரும்பினால் ஒரு கோட்டை அமைத்தேன். ராஜேந்திர மன்னா, என்ன ஒரு பேராசை, பெருத்தாசை! ஆசைப்படலாம், பேராசைப்பட்டு விட்டாய். பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. அவனுடைய ஆட்காலம் முடிந்து விட்டது. அதை விடுத்து ஆழி என்று சொல்லக்கூடிய நடுக்கடலில் இரும்பினால் ஒரு கோட்டை அமைத்து அதை நடுவே அமர வைத்து உறங்க வைத்திருக்கிறான். அக்னி ஜோலை அல்லவா வீசுகிறது. <laughs> மின் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன். உறக்கத்தில் இருக்கிறாயோ சிவமணி, இப்போது அந்த உறக்கத்தை கலைக்கிறேன். ஓ
மகனே சிவமணி, ஏண்டா இப்படி பயமுறுத்துற? இந்த இரும்பு கோட்டைக்குள்ளே ஈ எறும்பு கூட நுழையாது. எதற்கு நான் பயப்படுறேன்? பயப்படாத படுத்திருப்பான்.
சிவமணிக்கு இந்த யமனுடைய உருவம் தெரிகிறது. நாட்டு மன்னன் ராஜேந்திரனுக்கு தெரியவில்லை. இதுதான் தக்க சமயம். பூலோகத்திலே ஒரு உயிரை கவர வேண்டும் என்றால் சில சாக்கு போக்குகளை சொல்லிதான் கவர வேண்டும். அப்படி என்றால் இப்பொழுதே சிவமணிக்கு ஒரு இருதய வழி உருவாக்குகிறேன். ஓ
நான் பெற்றெடுத்த சித்திரமே, வட்ட மொழி வெட்டகமே,
விட்டு யாரே பெருந்தனையோ மகனே, மகனே.
ஏ சென்றாய், எங்கே சென்றாய், எந்த நெஞ்சே விட்டு என் மகன் என்னை விட்டு ஏ மகனே, மகனே.
என் அருமை செல்வமே,
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்க விட்டு எங்கே சென்றாய்? எத்தனின் மகனே எங்கே சென்றாய்? மகனே மகனே மகனே.
எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் வாடும் விதித்தானப்பா. என் அருமை செல்வமே, எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் வாடும் விதித்தானப்பா. பிரிவாலே வாடும் என்னை பாரப்பா, பிரிவாலே வாடும் என்னை பாரப்பா. உன்னை பிரியாதே
மகனே எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்? எத்தனை எங்க விட்டு எங்கே சென்றாய்? எத்தனின் மகனே எங்கே சென்றாய்?
அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலே தங்கத்தை உருவாக்கலாம். என் அருமை செல்வமே, அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலே தங்கத்தை உருவாக்கலாம், கடைந்தாலே வெள்ளையை நெய்யாக்கலாம், கடைந்தாலே வெள்ளையை நெய்யாக்கலாம்.
மகனே எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்? எத்தனை எங்க விட்டு எங்கே சென்றாய்? எத்தனின் மகனே எங்கே சென்றாய்? மகனே மகனே மகனே.
என் அருமை செல்வமே, தவமாக தவங்கிருந்து வரவில்லையை பெற்று மணமாலை சூடு வேளையிலே என்னை இறைவன் இணைவம் பிணமாலை சூட வைத்து விட்டார். நான் யாருக்கு என்னடா தீங்கு செய்தேன்? நல்லோர் மனதை புண்பட செய்தேனா? உற்ற நண்பனுக்கு துரோகத்தை செய்தேனா? உடன் பிறந்த சகோதரனுக்கு பாவத்தை செய்தேனா? தாய் தந்தை சொல்லை கேளாத பிள்ளையா இருந்தேனா? நடக்கும் வழியிலே நச்சு முல்லை வைத்தேனா? உண்ணும் பாலிலே விஷத்தை கலந்தேனா? தேவாலய பூஜையை தெரிந்தவகழித்தேனா? எனக்கு மட்டும் என் மகனே இன்ப சோதனை எனக்கு மட்டும்.
ஏஜமா
ஆண்டாண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கின்றபடி இறந்த என் மகன் மீண்டும் எழுந்தா வரப்போகிறான்.
இல்லை ஏஜமா, ஆகட்டும்.
இவனை எடுத்துக்கொள். இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே அடைக்கலம் செய்கிறான்.
உத்தரவு.
எடுத்துக்கொள்.
ராஜேந்திர மன்னா, நான் தான் ஆசிரியர் பேசுகிறேன்.
யாரது? அத்தரீரா?
உன் மகனை எங்கே எடுத்து செல்கிறாய்?
இறந்து போன என் மகன் உணவை எரிப்பதற்கு இடுகாடு சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு எடுத்து செல்கிறேன்.
திருமணமாகாத உன்னுடைய மகனை இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் அடக்கம் செய்தால் அவன் ஆவியாகவும் பேயாகவும் அலைந்து கொண்டிருப்பான்.
செய்தால் இறைவா,
உடனடி உன்னுடைய மகனுக்கு ஒரு திருமணம் நடத்து.
இறந்து போன மகனுக்கு திருமணமா? உயிரிழப்பனுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே அது குறை இது குறை என்று சொல்லுகின்ற காலத்திலே இறந்து போன இந்த பிணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
ராஜேந்திர மன்னா, உன்னுடைய நாட்டின் பேர் பாதியையும் பத்து லட்சம் பொன் தருவதாக நாடெங்கிலும் பறைசாற்று. எவ்வளவோ ஏழை பெண்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இருந்த ஒரு மகனே இறந்து விட்டான். இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகர் எதற்கு? பொஞ்சதற்கு, பொருள் எதற்கு? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்காகவே நாட்டிலே பேர் பாதி பத்து லட்சம் பொண்ணை பரசாட்சி. இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்குமே. இது திருமணை காத்திருக்குமா?
கலங்க வேண்டாம். அர்த்தர் புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்கள் உன்னுடைய மகன் மீது பூசிக்கொண்டிருந்தால் எப்பொழுதுமே வாசனையாக இருப்பான். நான் சொல்வதை போல் செய், நல்லதே நடக்கும். எடுத்து செல்.
நம்பினார் கெடுவதில்லை, நான்கு முறை தீர்ப்பென்பார். இறைவனை நம்பியவர் இதுவரை கைவிட்டதில்லை. இவன் இறைவன் அருளால் பிறந்தவராயிற்று. இறந்து கூட இந்த உடல் கற்பூரம் அடையா. அன்பு நமது இல்லத்தில் வைத்திருந்தால் நம் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ஏஜமா, ஆமாங்க,
இவனை சுடுகாட்டிலே கொண்டு சென்று ஒரு குடியலை அமைத்து திருமணம் நடக்கும் வரை அத்தரு புனுகு ஜவ்வாது சொல்லக்கூடிய அனைத்து மாத்திரம்
ஆகட்டும். உத்தரவு.
ஜகமெங்கும் புகழ் அதிபன் நானே. திறமையை இந்த பதவியை அடைத்தேனே. ஜகமெங்கும் புகழ் அதிபன் நானே. எதிர்ப்பவர் மனம் திடுக்கிடும்படி
கன்னத்தில் ஒருவனை கையமப்படும்.
நாரே.
சபா சதலோபியே சாருலோபியே சர்வ சக்திமயம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தொன்னோர் ரிஷிகள் திண்ணலர் தும்பொருளர் சித்த வித்யாகரர் கருணகந்தனர் அச்சத்திற்கு பலனும் வேலவனை விநாயகனும் அருகணிக்க இந்த வைவசுதா பட்டினத்தில் சீரும் சிறப்போடு உயிர்களை கவர்ந்து வந்து பரிமளித்துக் கொண்டு வருகிறேன். நேற்றைய தினம் சிவமணி உயிரை கவர்ந்து வந்தேன். அவன் பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்று கணக்கை பார்க்க வேண்டும். நிதி அமைச்சர் சித்திரகுப்தனை காணவில்லையே. சித்திரகுப்தா, சித்திரகுப்தா, செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது.
பிரபு ஐயா,
என்ன?
என்னை மன்னித்து விட்டேன் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பிரபு.
நான் எதற்காக உன்னை மன்னிக்க வேண்டாம்?
மாபெரும் தவறு நடந்து விட்டது.
தவறா?
ஆமா, தாசி பெண்கள் நாட்டியம் ஆடினார்களே, அந்த நாட்டியத்திலே மதிமயங்கி சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை என்று மாற்றி சொல்லிவிட்டேன் பிரபு.
எங்கு நடந்தது? எப்போது நடந்தது? ஆ, மதி மழங்கி சிவமணி உயிரை ஆ ஆடா படுபாவே! சித்திரகுப்தா, தாங்கள் எல்லாம் தாயின் கருவறையில் இருந்து பிறந்தவர்கள்.
ஐயா, ஆ சொல்லுங்க
நீ எப்பேற்பட்டவன்? அந்த வேலவனைப் போல், அந்த விநாயகனைப் போல், அந்த முருகனைப் போல் அப்பேற்பட்ட வழியில் பிறந்த நீ இப்பேற்பட்ட தவறை புரிந்திருக்கிறாயே.
பிரபு.
சித்திரகுப்தா, ஒரு நேரத்தில் நீதி தவறாமல் உயிர்களை கவர்ந்து வந்தேன்.
ம் ஆ உண்மை.
எப்படி மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணமாகி வெகு நாட்களாகிவிட்டது.
ஆ ஆ ஆ
குழந்தை செல்வம் இல்லையே என்பதற்காக நாட்டு மக்கள், பாமர மக்கள் கேவலமாக பேசுகிறார்கள் என்று மனவருத்தத்தோடு இருந்தார் மிருகண்ட முனிவரும் மருத்துவதி அம்மையார்.
ஆ ஆ ஆ
மனவருத்தத்தோடு இருந்தனர். அந்த ஈசனை கோரி கடும் தவம் புரிந்தார்கள்.
ஆ ஆ
மழை என்று பாராமல், வெயில் என்று பாராமல், பனி என்று பாராமல் கடுமையான தவத்தை இருந்தார் மிருகண்ட முனிவர். மிருகண்ட முனிவரே தவத்தை மெச்சே ஈசன் நேரில் சென்று காட்சி கொடுத்தார். மிருகண்ட முனிவரே, என்னையே கோரி கடும் தவம் செய்கிறாயே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தடையில்லாமல் தருகிறேன். சுவாமி, திருமணமாகி வெகு நாட்களாகிவிட்டது, எனக்கு ஒரு மழலை செல்வம் இல்லை.
ஆ ஆமா
ஆகையால் தங்களையே கோரி கடும் தவம் செய்கிறேன்.
ஆ
நாட்டு மக்கள் அனைவரும் என்னை கேவலமாக பேசுகிறார்கள். ஆகையால் உன்னை கோரி கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று உரைத்தார்.
ஆ
மிருகண்ட முனிவரை, நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள் என்று உரைத்தார் ஈசன்.
ஆ
ஆனால் ஒன்று சுவாமி, ஆனால் என்றால் ஆயிரம் வரத்தங்கள் உண்டு. என்ன ஆனால் உனக்கு நூறு வருடம் வாழும் கூர்மையற்ற குழந்தை வேண்டுமா, பதினாறு வருடம் வாழும் கூர்மை உள்ள குழந்தை வேண்டுமா என்று கேட்டார் ஈசன்.
ஆ ஆமா
சுவாமி, அதற்கு மிருகண்ட முனிவர் என்ன உரைத்தார்?
ஆ
சுவாமி, தங்களுடைய அருளால் பிறக்கும் குழந்தை பதினாறு வருடம் கூர்மை உள்ள குழந்தையாக பிறந்தால் போதும் என்று உரைத்து மறைந்தார் ஈசன்.
ஆ ஆ
நீ கேட்ட வரத்தை தருகிறேன், பெற்றுக்கொள் என்று உரைத்து விட்டு சென்று விட்டார் ஈசன்.
ஆ
மன மகிழ்ச்சியுடன் மிருகண்ட முனிவர் வீடு வந்து சேர்ந்து அப்பொழுது மருத்துவமனை பார்த்து வரத்தை பெற்றுவிட்டு நாளொரு மணி பெய்தொரு வண்ணமாக மருத்துவமால் கருவுற்று குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆமா.
அதற்கு மார்கண்டேயன் என்று பெயர் சுட்டி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து ஆளாகிவிட்டான்.
ஆ ஆ ஆமா.
அவன் ஒரு சிவபக்தன்.
ஆ
சிவனையே கோரி எண்ணினே தவம் செய்து கொண்டிருப்பான்.
தவம் செய்து கொண்டிருக்கிறார். ஆமா.
அப்படி இருக்கும் நேரையில் அவனுடைய ஆயுட்காலம் பதினாறு வருடங்கள் முடிவுற்றது.
ஆ
முடிவுற்றவுடன் தாய் தந்தையே செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது, என்ன காரணம் என்று கேட்டான் மார்கண்டேயன் மிருகண்ட முனிவரை பார்த்து, மகனே, எங்களை விட்டு நீ பிரியப் போகிறாய், உன்னுடைய ஆயுட்காலம் முடிவுற்றது என்று உரைத்தார் மருத்துவதி அம்மையார்.
ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆமா.
தாய் தந்தையே, நான் சிவன் அருளால் பிறந்ததினால் எனக்கு மார்கண்டேஸ்வரன் என்று பெயர்.
ம் ஆமாங்க.
அப்படி இருக்கும் தருவாய் எனக்கு ஆயுட்காலம் முடிவிட்டதா?
ஆ
நான் அந்த சிவன் அருளால் பிறந்ததினால் இப்பொழுதே அந்த ஈசனை கோரி பூஜிக்கிறேன் என்று பூஜை செய்ய சென்று விட்டார்.
ஆ ஆமாங்க.
அப்போது நான் ஆயுட்காலம் பதினாறு வருடம் முடிவுற்றது.
ஆ
நான் சென்றேன், பாசக்கயிறை வீசினேன், லிங்கத்தை பற்றிக் கொண்டது.
ஆ சேர்த்து பிடித்துக் கொண்டது.
சிவன் கோபமுற்று மார் மீது எட்டு உதைத்தார்.
ஆ ஆ
அப்போது பூலோகத்திலே மூச்சை திணறி பதினாறு வினாடிகள் மூச்சை திணறுகிறது.
ஆ ஆமா ஆமா.
அப்போது பதினெட்டு அக்ரோயன் சேனைகள் உருவாகி பாரத போர் உருவாகிவிட்டது.
ஆ உருவாகிவிட்டது. ஆமா.
அப்பொழுதுதான் அப்போது கூட நீதி தவறாமல் உயிர்களை கவர்ந்து வந்தேன்.
ஐயா. ஆ ஆமாங்க.
இப்பேற்பட்ட நீ இப்பேற்பட்ட நிலத்தை செய்தாய்.
ஐயா.
ஒருவேளை நான் நீதி தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பர்வதமலை அருந்து கீழே ஓடும் அக்கினி ஆற்று சாம்பலாகிவேன் என்ற சாபத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமாங்க.
இந்த உண்மை உன்னையும் என்னையும் தவிர வேற எவருக்கும் தெரியாது.
தெரியாது.
அப்படி என்றால் சிவமணியுடைய உயிரை இந்த பஞ்சாட்சர பேழைக்குள் அடைத்து வை. நேரம் காலம் வரும்போது உரைக்கிறேன்.
ஆ
புறப்படு பாஜா.
கிளி ஆள பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழி மறுத்த பச்சை கிளி, வழி மறுத்த பச்சை கிளி,
கிளி ஆள பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழிமறுத்த பச்சை கிளி, வழிமறுத்த பச்சை கிளி.
வாழ மரத்து கிளி, அலை பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழி மறுத்த பச்சை கிளி, வழி மறுத்த பச்சை கிளி. ஆமுத்து முத்தா பனி துளியா, முகம் பார்க்கும் கண்ணாடியா,
உத்த பனித்துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா,
பனித்துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா, கொத்து கொத்தா பழத்துளியா குமரி பெண்ணே கொண்டாடியா.
அளவே மரத்துக்கிடு ஆள பார்த்து பேசுகிடு, வாழ பயந்து கிடு பழி மருந்த பச்சை பழி மருந்த
பிள்ளை இல்ல சொந்த பிள்ளை பூமியில என்ன பிள்ளை, பிள்ளை இல்ல சொந்த பிள்ளை பூமியில என்ன பிள்ளை, அதை மறந்து நாட்கள் உத்ததெல்லாம் வாரி வழங்கும் பிள்ளை.
வாரி வழங்கும் தன்ன பிள்ளை, அளவே மரத்துக்கிடு ஆள பார்த்து பேசு வாழ பயந்து பழி மருந்த பச்சை பழி மருந்த பச்சை.
ஆமா, இந்த மங்களபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தரா என உரைப்பார்கள். டே காவல்.